பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் வாழுமிடம் தென்மதுரை.
பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் வாழ்ந்தது தென்னாடு.
பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, நான் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி, கச்சை வரைஞ்சு கட்டி, பொல்லாத பாண்டினான் கருங்கச்சை சுங்க விட்டு
கச்சை வரிஞ்சி கட்டி, கச்சை வரிஞ்சி கட்டி, இப்ப கருங்கச்ச சுங்க வச்சு
ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய், நான் இனமாலை தோளிலிட்டாய்.
ஈட்டி இடையிலிட்டாய், ஈட்டி இடையிலிட்டாய், இளமாலை தோளிலிட்டாய்,
கத்தி இடையிலிட்டாய், கத்தி இடையிலிட்டாய், பொல்லாத பாண்டினான் கட்டாரி தோளிலிட்டாய்.
கட்டி இடையிலிட்டாய், கட்டிடையிட்டாய், கட்டாரி தோளிலிட்டாய்.
எனக்கு குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், குதிரை கால் பொன்னிறமா.
குதிரை பவள நிறம், குதிரை பவள நிறம், குதிரைக்கால் பொன்னிறமா.
ஏன் சனங்கள் எல்லாம் காத்திருக்கே, சனங்கள் எல்லாம் காத்திருக்கேன். ஏய் பொல்லாத பாண்டினான் வாரே நடா, வாரே நடா, வாரே நடா.
மக்கள் எல்லாம் காத்திருக்கு, பொல்லா பாண்டி வாரடா.
ஏய் வாராண்டா மதுரை பாண்டி, பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு, வாழுமிடம் தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
பிறந்ததுதான் மேநாடு, போய் வளர்ந்தா தென்னாடு தென்னாடு.
ஆடாதே ஆடாதே பேய்கள் எல்லாம் பாண்டி பேய்கள் எல்லாம் ஆட்டி வைக்க வாரே நாடா பாண்டி வாரே நாடா வாரே நாடா.
பிறந்ததுதான் மேநாடு, போய் வளர்ந்தா தென்னாடு தென்னாடு. யாய்
டேய் பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு, வாழுமிடம் தென்மதுரை பாண்டி தென்மதுரை தென்மதுரை.
பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு, வாழ்ந்ததுதான் தென்மதுரை பாண்டி தென்மதுரை.
ஏய்
யாய் பிறந்ததுதான் மேநாடு பாண்டி மேநாடு, போய் வளர்ந்தா தென்னாடு பாண்டி தென்னாடு. பிறந்ததுதான் மேநாடு, போய் வளர்ந்தா போடா. யாய்
ஆடாதே ஆடாதே பேய்களையும் பாண்டி பேய்களையும், டேய் ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் டேய் ஓட்டி வைக்கும் அல்ல படுத்தவன் இந்த மதுரை பாண்டி.
ஆடாத பேய்களையும் பாண்டி பேய்களையும் ஆட்டி வைப்பா மதுரை பாண்டியவள் நானும் பாண்டி. ஓடாத பேய்களையும் ஓட்டி வைப்பான் பாண்டியவள் பாண்டியவள்.
வெள்ளை நல்ல வெள்ளை நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி.
அப்படி வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி, வீச்சருவா கையில் கொண்டு பாண்டி கையில் கொண்டு.
டேய்
ஆய் வெள்ள நல்ல குதிரை ஏறி வீச்சருவா கையில் கொண்டு கையில் கொண்டு வெள்ள நல்ல குதிரை ஏறி பாண்டி குதிரை ஏறி.
டேய், பிறந்தது மேநாடு, பிறந்தது மேநாடு, அமர்ந்த இடமோ தென்மதுரை. டேய், மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு அடர்ந்த சங்கமனம், சங்கமனம், அடர்ந்த சங்கமனம். டேய் டேய், சங்கமனத்துக்குள்ளே அறுபது அடி சங்கிலி கொண்டு ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் டேய் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கும் வல்லமை படைத்தவன் இந்த மதுரை பாண்டி. டேய், காவல், எனது எல்லையிலே காவல். இந்த ஊர் மக்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் காவல் காத்துக் கொண்டிருக்க வேளையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் ஆபத்து ஆபத்து ஆபத்து. டேய், மதுரை பாண்டி, மதுரை பாண்டி முனி ஆபத்து அழைத்தார்கள். யார் அழைத்தது? எதற்காக அழைத்தார்கள்? இந்த பாண்டி முனியாகப்பட்டவன் எங்கே குடிகொண்டவன் தெரியுமா? எனக்கு மதுரை நல்ல எனக்கு மதுரை மாவட்டமாம், மதுரை மாவட்டமாம், மாநகரம் இல்லையடா, இல்லையடா, இல்லையடா.
மதுரை மாவட்டமா மதுரை மாவட்டமாம் மாநகரம் எல்லையடா.
டேய், எனக்கு மதுரை நல்ல அடடா மாவட்டமா ஏ மாவட்டமா ஏ மாநகரம் எனக்கு இல்லையடா.
மாவட்டமா மாவட்டமா மதுரை நல்ல எனக்கு மாவட்டமா மாவட்டமா இப்ப மாநகரம் அந்த எல்லையடா.
மாவட்டமாம் ஏ மதுரை நல்ல மதுரை நல்ல எனக்கு மாவட்டமாம் ஏ மாவட்டமா ஏ மாநகரம் எனக்கு இல்லையடா.
மாவட்டமா ஏ மாவட்டமா மதுரை நல்ல எனக்கு மாவட்டமா நல்ல மாவட்டமா இப்ப மாநகரம் எனக்கு எல்லையடா.
கம்மாங்கரையிலும் குமளிகரையிலும் ஊருக்கு எல்லையிலும் ஊருக்கு எல்லையிலும் ஊருக்கு எல்லையிலும் ஆலயம். டேய், அது மட்டுமா, ஆடி மாதம் என்றால் இந்த பாண்டியனுக்கு கொள்ளை பிரியம். ஆடி மாதத்திலே எனக்கு ஆலயம் அமைத்து கும்பாபிஷேகம் செய்து பேர் நாமங்கள் என்ன, சின்ன பாண்டி, பெரிய பாண்டி, பால் பாண்டி, தங்க பாண்டி, முத்து பாண்டி, நாக பாண்டி, சுந்தர பாண்டி, வீர பாண்டி, அழகு பாண்டி, மதுரை பாண்டி, மதுரை பாண்டி, மதுரை பாண்டி முனீஸ்வரன். ஏய், மதுரை பாண்டி முனீஸ்வரன் என்று பெயர் நாமங்கள். ஏய், மதுரை பாண்டி முனீஸ்வரன் என்ற பெயர் நாமங்கள். காவு குடிப்பவன் என்ன ஆடு, எருமை மாடு, மச்சமில்லா கடா, உச்சமில்லா குட்டி, எலுமிச்சங்கனி, சுருட்டி, இவையெல்லாம் எனக்கு பக்தர்கள் காணிக்கை செலுத்துகின்றார்கள். எப்படி தெரியுமா? எனக்கு பட்டியிலே பட்டியிலே குட்டியாரா, ஏ குட்டியாரா, ஏ பத்து குட்டி எனக்கு காவியடா.
குடிசைகளம் இங்கே பச்சையிலே நல்ல குடிசைகளாம் நல்ல குடிசைகளாம்
அங்கே முன்னூறு முன்னூறு குட்டியிலே குட்டியிலே முதல் குட்டி எனக்கு காவியடா.
குட்டியில இந்த முன்னூறு குட்டியில குட்டியில அடி முதல் குட்டி எனக்கு காவலடா.
குட்டியிலே குட்டியிலே நானூறு நானூறு குட்டியிலே குட்டியிலே நடுகுட்டி எனக்கு காவியனா.
குட்டியில குட்டியில அந்த நானூறு குட்டியில நல்ல குட்டியில
பட்டியிலே குட்டி பத்து குட்டி காவி, முன்னூறு குட்டியிலே முதல் குட்டி காவி, நானூறு குட்டியிலே நடுகுட்டி காவி, ஆயிரம் குட்டியிலே ஆயிரம் குட்டியிலே அழகு குட்டி காவி. இப்படியெல்லாம் காவி குடிப்போம் மேடம். இந்த ஊரிலே இடைகுலுங்கா வேலையிலே இந்த பாண்டிமுனியாகப்பட்டவனுக்கு ஒரு சின்னஞ்சிறு எலுமிச்சை கனி பத்துமா? பத்துமா? இந்த பாண்டிமுனிக்கு பத்துமா?
எந்த பத்துமா
போதாது.
கிளவிய.
டேய், இந்த கூட்டத்தில் இருக்கிற பிடித்து அவர்களை கழுத்தை கடித்து, டேய் கழுத்தை கடித்து ரத்தத்தை உரிய போகிறேன்.
டேய் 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 போதுமாப்பா.
பயப்பட வேண்டாம். இந்த பாண்டிமுனியாகப்பட்டவன் குரல் வலை அறுப்பவன் அல்ல, குலத்தை வாழ வைப்பவன். நான் வேட்டைக்கு செல்லும் நிலையிலே யாரெல்லாம் என் கண்களை படுகின்றார்கள், யாரெல்லாம் என் கண்களை படுகின்றார்களோ அவர்களை பிடித்த பில்லி சூரியம் காத்து கருப்பு மலையாள மாதிரி கட்டிகள் எதுவாக விலகு போகும். பயப்பட வேண்டாம். யாரோ அழைத்தார்கள், பாண்டிமுனி வர வேண்டும், வர வேண்டும், உன் ஆலயம் வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கின்றோம் என்று கூக்குரலிட்டு கூக்குரலிட்டு ஆதரவு தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள். யார் அழைத்தது? எதற்காக அழைத்தார்கள்? அதற்கு முன்பாக
எங்கப்பா எடுத்து கொடுப்பா.
அமர்ந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் பாண்டிகையால் விபூதி பெற்று சென்றால் நல்லது நடக்கும். எல்லா பேரும் வந்து வாங்கிக்கோங்க. காணிக்க இருந்தால் போடுங்க, இல்லாட்டி காதில் காலில் நடக்கிறது போடலாம் சாமிக்கு வேண்டுதலையா. நான்லாம் போன வாரம் ஒரு அம்மா ரெண்டு ஏக்கர் தோட்டத்தை தோட்டத்தை எழுதி வச்சிச்சு சாமிக்காக.
ஏய்!
மாதிரி வாங்க.